அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ஜவ்வரிசி வேர்க்கடலையை வச்சு சூப்பரான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம ஜவ்வரிசி வேர்க்கடலை ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கோம். நான் என்ன அளவு எடுத்திருக்கேன்னா மாவு ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு அதுதான் நல்லாயிருக்கும். இந்த சைஸ் டம்ளரில் அரை டம்ளர் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் வேர்க்கடலை. இது வந்து பச்சை வேர்க்கடலை. வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் தனித்தனியாக ரெண்டையுமே வறுத்து எடுத்துக்க போகிறேன். வறுத்த வேர்க்கடலைனா சேர்த்தே கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இங்கே கடாய் ரெடியாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நான் ஜவ்வரிசியை தனியாக வறுத்துக்கிறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஜவ்வரிசியை வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா சூடு பறக்க வறுக்கணும். ஜவ்வரிசி சூடு பறக்க வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலே நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். வேர்க்கடலையும் நல்லா சூடாகி லேசாக வெடிக்க வரும், அது மாதிரிக்கு வறுத்துக்கணும். வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச இந்த ஜவ்வரிசி வேர்க்கடலை ரெண்டுமே கம்ப்ளீட்டாக கூலாகட்டும். வறுத்த ஜவ்வரிசி வேர்க்கடலை ரெண்டுமே கூலாயாச்சு. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட் ஜவ்வரிசி சேர்த்துடலாம். வேர்க்கடலையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஜவ்வரிசி வேர்க்கடலையை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு ஒரு சின்ன ரவை பதத்துக்கு அரைச்சி எடுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே இன்னொன்று மிக்சர் ஜார் எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி பச்சை மிளகாயை இப்படி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கோம். அதில் நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பச்சை மிளகா பேஸ்ட் அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். வேணும்னா நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை ஜவ்வரிசி பவுடர் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்கறது இன்னும் ரெசிபிக்கு கூடுதல் சுவையை தரும். உள்ளே ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த டிஃபன் ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம டேஸ்ட்டுக்கு தேங்காய் போடுறோம், ஜவ்வரிசி வேர்க்கடலெல்லாம் போடுறனால அரிசி மாவோட சேர்த்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஃபன் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை கலந்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்துக்க போகிறோம். ஆர்டினரி கோல்டு வாட்டரே சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவை வந்து நம்ம கலப்போமோ அதே மாதிரி கலந்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மொத்தமாக மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு மாவை தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம உருண்டைகளாக உருட்டலாம். பாருங்கள், நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த ஷேப்பில் உருட்டியிருக்கோம். கையில் வந்து கொஞ்சம் மாவு எடுத்து ரெண்டு சைடு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டி விட்டுக்கோங்க. நான் இந்த ஷேப்பில் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பிளேட்ஸில் நம்ம எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இங்கே நான் இன்றைக்கி ஸ்டீமரில் தான் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இட்லி பிளேட்லேயும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதி வந்தாச்சு. இப்போ இந்த பிளேட்டை நம்ம அப்படியே உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வெந்து ரெடியாகணும், இருக்கட்டும்.
இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயாச்சு. எல்லாமே எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக கூல் ஆயாச்சு. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு, தேங்காய் சட்னி ரெண்டுமே வந்து காம்பினேஷனாக வச்சுருக்கோம். நீங்கள் வேறு எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் தொக்குல போய் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு ரெசிபி வீடியோ நிறைய போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். உள்ள அருமையாக வெந்து அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ஜவ்வரிசி வேர்க்கடலை வச்சு இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.